இருந்துட்டு எந்திரிச்சு வந்தீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சு போச்சு. பக்தி மார்க்கத்தில் கூட ஆலய வழிபாட்டில் கூட அப்படிதான் செய்யணும்.
ம்.
ஆனால் நம்ம அதை யாரும் செய்ய மாட்டோம் இல்லையா? அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து போவோம்னா கூட உட்காந்துக்கிட்டு ஊர் கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கூட புரியுதா? அதுதான் பக்தி மார்க்கம். அதே மாதிரி எல்லா இதுலேயும் நம்ம ஒரே மாதிரி போகணுமா அப்படின்னு சொன்னால், அங்கே எப்படி நம்ம ஏமாந்து வர்றோமோ அதுதான் எல்லா இடத்துலையும் ஏமாந்து தான் போவோம்.
இல்ல. ஏமா
எல்லா இடத்துலையும் ஏமாந்து தான் போவோம்.
ஏமாந்து போய்.
சரியான முறையில் நம்ம கரெக்டாக பயணம் பண்ணினால் மாத்திரம்தான் நம்ம வந்து காரியங்களை வந்து ஏன்னு சொல்கிறோம்னா, ஏற்கனவே அது பலமுறை நடத்துனதான் திருப்பி உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன்.
ம்.
நமக்கு சேர வேண்டியது, கொடுக்க வேண்டியது, நம்மளை நிலைநிறுத்த வேண்டியது ஆல்ரெடி அவன் கொடுத்து முடிச்சிட்டாங்க.
ம். எக்ஸ்ட்ரா குடுத்தோம்.
கருவறையில் இருக்கும்போதே அந்த முடிவு பண்ணி கொடுத்துட்டாங்க.
குடுத்துட்டாங்க.
இப்போ நீ வந்து நீ ஒரு உனக்கு நினைவு, உனக்கு எல்லா இதுவும் தெரிஞ்சதுக்கப்புறம் நீ வந்து கேட்குறதெல்லாம் எக்ஸ்ட்ரா போனஸ்,
ம்.
சரியா? அப்போ போனஸ் வாங்கணும்னு சொன்னால் அதுக்குண்டான உழைப்பும் அதுக்குண்டான கஷ்டமும் படாமல் அது நமக்கு கிடைக்குமானா கிடைக்காது.
கிடைக்காது.
ஒரு கம்பெனியில் ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறோம், இரநூத்தி நாற்பத்தி நாலு நாள் நீ கரெக்டாக வேலை பார்த்தாலும் மாத்திரம்தான் முழு போனஸ் கொடுப்பாங்க.
ஆமா.
அதில் கம்மியாயிருச்சுன்னா போனஸை குறைச்சிருவாங்க. இல்லைன்னா எட்டு பெர்சன்ட் தான், பதினாறு பெர்சன்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அந்த நாள் குறைஞ்சி கணக்கில் வரல அப்படின்னு சொன்னால் எட்டு பெர்சன்ட் ஆக்கிடுவாங்க. புரியுதா நான் சொல்கிறது? நம்ம சம்பாரித்து கொடுக்குற இடத்துலையே அப்படி தான் கணக்கு வச்சுருக்குறாங்க.
ம்.
நம்ம இறைவன்கிட்ட தான் எல்லாம் கேட்குறோம். இறைவனுக்காக நம்ம ஏதாவது கொடுத்துருக்குறோம்?
இல்ல.
யாராவது கொடுத்துருக்கீங்களா? வாடகை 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 காட்டுறதை கூட திருப்பி எடுத்துகிட்டு வந்துடுறீங்களே. வாழைப்பழம் வச்சாலும் சரி, தேங்காய் வச்சாலும் சரி, இந்த ஊதுபத்தி நீங்கள் சாப்பிட முடியாது, அதனால கொளுத்தி விட்டு வந்துடுறீங்க இல்லையா?
அது சாப்பிட முடியாது.
அது கூட சாப்பிட்றது மாதிரி இருந்துச்சு, கண்டிப்பாக கொளுத்த மாட்டீங்க. புரியுதா?
வாசனை.
ஃபஸ்ட்டு நமக்குள்ள தோணக்கூடிய எண்ணம் என்ன? இறைவங்கிட்ட அது வேணும் இது வேணும்.